டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்ல போகிறது மனமும் உணவும். இதை பற்றி தான் இந்த வீடியோ போட போகிறேன். என்னங்க மனசுக்கும் உணவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது? நம்ம சமைக்க போகிறது உப்பு புளி மிளகா போட்டு சமைக்க போகிறேன். இதில் எதுக்காக மனசு சம்மந்தப்பட போகுது இப்படின்னு பலர் பலவிதமான கேள்விகள் கேட்கலாம். இது சைக்கலாஜிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம். இது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் இதை பற்றி தெளிவாக உங்களுக்கு புரியும். அதனால் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல இது வந்து அப்படின்னா என்ன அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, உணவுக்கும் மனசுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, மனம் நினைப்பதெல்லாம் நம்முடைய உடல் செய்யுது, புரியுதுங்களா? அப்படி இந்த மனசு நினைக்கிறதெல்லாம் உடல் செய்யுதுன்னும் போது மனசு நினைக்கிறது அத்தனையும் எப்படி உணவில் வரும் அப்படின்றது தான் கேள்வி. இதை பற்றின உன்னை பற்றி தான் சொல்லப்போகிறேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தையை சொல்கிறீங்களே, இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஒரு சமையல் சமைக்கிறீங்க, உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் சண்டை போல இருக்குது, பிரச்சனை. ஆனால் இந்த பிரச்சனையை இருக்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, சனியாக முடிச்சவன் கையை உடைய, இவன் என் த என் கழுத்தை அறுக்கிறதுக்குன்னே பிறந்துட்டான், இவன் இவன்லாம் வாழறதோட சாவறதே மேலு அப்படின்னு நீங்கள் திட்டிகிட்டே நீங்கள் சமைக்கிறீங்க. அந்த உணவை யார் யார் உண்பவர்களோ, நீங்களும் உட்பட உங்கள் குழந்தைகள் உட்பட எல்லோருமே அந்த உணவை திட்டிக்கிட்டே நீங்கள் செஞ்சு சமைக்கும்போது உங்களுடைய எண்ணங்கள் அதிர்வலைகளாக மாறும். அந்த அதிர்வலைகளாக மாறும்போது அது உங்களுடைய உணவில் அது சேரும். அந்த உணவில் சேரும்போது உங்களுடைய எண்ணங்கள் அந்த உணவோட ஒட்டிக்குது. இது சைக்கலாஜிக்கலாக சொல்கிறேன். இது வந்து இன்னும் நிரூபிக்கப்படாத ஒரு உண்மைன்னு நினைக்கிறேன். இந்த நிரூபிக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது, ஆனால் நிரூபித்தாங்களா இல்லைன்னு சரியாக தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு நம்முடைய எண்ணங்களுக்கும் நம்முடைய செயல்களுக்கும் ஒத்து வருது. இதை நீங்கள் திட்டிகிட்டே செய்யும்போது அவங்க கை உடைய அப்படின்னு சொன்னது உங்கள் கையும் உடையலாம், அல்லது உங்கள் குழந்தைகள் கையும் உடையலாம், அல்லது உங்கள் உணவை சாப்பிட்டு யாராக இருந்தாலும், பிச்சைக்காரனாக இருந்தாலும் அவனுக்கும் அந்த கை உடையும். ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் அது நடைமுறைப்படுத்தப்படும். உங்களால் மட்டும் இல்லை, யாரால் மூலமாவது அது நடைமுறைப்படுத்தப்படும். இதுதான் உண்மை. அதான் சொல்லுவாங்க, பொம்பளைங்க வீட்டில் அழக்கூடாது. ஏன்னா நீங்கள் அழும்போது உங்களுடைய அந்த எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் தாக்கம் ஏற்படும் அப்படின்னு அதில் சொல்லப்படுது. அதோடு இல்லாமல் நீங்கள் நினைக்கக்கூடிய என் புருஷனுக்கு இது பிடிக்கும், இது விரும்பி சாப்பிடுவார் அப்படின்னு நினச்சி நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு பொரியல், என் பொண்ணை விரும்பி சாப்பிடுவான்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டு, என் பையன் விரும்பி சாப்பிடுவான்னு சொல்லிட்டு ஒரு ரசம் அப்படின்னு பல விதத்தை நம்ம செஞ்சிகிட்ருக்கோம். அப்படியே பலது நம்ம செய்யும் பொழுது அந்த உணவை அவங்க விரும்பி சாப்பிட்றாங்களோ இல்லையோ, மற்றவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ மற்றவங்க விரும்பி சாப்பிடும்பொழுது அதன் டேஸ்ட் இருக்குதோ டேஸ்ட் இல்லையோ, அந்த உணவு அவங்களுக்கு அந்த உணர்வை உருவாக்கும். இந்த டேஸ்ட்டு நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குது, ஆனால் உப்பு தான் கம்மி, இல்லை காரம் கம்மி, அது அடுத்த பிரச்சனை. ஆனால் இதில் ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் சொல்வது உண்டு. இதை இப்படி இதை சொல்லும்போது நீங்கள் என்னங்க இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் எப்படி சைக்கலாஜிக்கலாக உருவா உருவாப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில கேள்வி கேட்கலாம். ஒரு ஆடை வெட்டும்போது பட்டுன்னு இந்த க கசாப்பு கடை இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற சாகடிக்கிறத விட இந்த பலிகடா அடிக்கிற மாதிரி டக்குன்னு ஒரு வெட்டு போட்டாங்கன்னா அதோடைய உணவு வேறு, கசாப்பு கடையில் இருக்கிற ஆட்டுடைய கறி வேறு. என்ன இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னா, கசாப்பு கடையில் செய்யக்கூடிய ஒரு கறி உங்களுக்கு ஒரு சில உணர்ச்சி அதோடைய பெயின் உங்கள் உடம்புல சேரும். ஆனால் நீங்கள் கடவுள்கிட்ட வெட்டக்கூடிய அந்த பலிகடா உணவு செஞ்சீங்கன்னா செஞ்சால் என் அந்த எண்ணங்கள் இருக்காது. கூடுமானவரெலாம் ஒரு விதமான பயம் மட்டும் உங்கள் மனசில், ஏன்னா அந்த ஆடு வெட்டப்பட போகும்போது ஒரு பயம் ஏற்படும். அந்த பயம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக ஆரம்பிக்கும். அதனால தான் எப்பயோ ஒரு தடவை செய்கிறது. ஆனால் உங்கள் உடம்புல எந்த வலியும் இருக்காது. அதே வலி கசாப்பு கடையில் கொஞ்சம் கொஞ்சமாக அறுக்கும்போது அதோடைய பெயின் இருக்குதுல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் சேரும்போது உங்கள் உடம்புலேயும் அந்த பெயின் உருவாகும், உருவாவதற்கு உண்டான சான்சஸ் இருக்குது. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. தயவு செஞ்சு இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.